ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் கிராமத்துக்கு போயிருந்தேன். போயிருக்கும்போது வேர்க்கடலை செடியில் வந்து இந்த keerai முளைஞ்சிருந்தது. இந்த keerai பேர் என்ன தெரியுமா? பண்ணைக்கீரை. இந்த பண்ணைக்கீரை வந்து களை எடுக்கும்போது அதை அழகாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எடுத்துகிட்டு வந்து அலசி நம்ம சமைச்சு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். நான் எப்படி செய்கிறேன் பாருங்கள். ஆல்ரெடி வெந்துக்கிட்டு இருக்குது, அது வீடியோ எடுக்க முடியல என்னால். வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி இதெல்லாம் சேர்த்து உப்பும் சேர்த்து போட்டு வேக வச்சுட்டேன். நல்லா முக்கால் பதம் வெந்த உடனே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை போட்டு வேக வச்சுட்டு, அதுக்கப்புறம் மண்சட்டி இருக்கு இல்லையா, அதில் வந்து கொட்டிக்கிட்டு நம்ம கீரையை கடைஞ்சேன். கீரை எப்படி கடைஞ்சேன்னா, ரெண்டு காலில் இடுக்கிக்கிட்டு துணியை வச்சுக்கிட்டு சூடாக இருந்தது. நல்லா கட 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 கடன்னு கடைஞ்சிட்டேன். கடைஞ்சிட்டதுக்கப்புறமா ஒரு கரண்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகா 2 கிள்ளி போட்டு, 2 4 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டேன். அதில் பெருங்காயம் போட்டு நல்லா தாளித்து கொட்டி நல்லா மேலே கையை வச்சுட்டு கரண்டி மத்தில் கடை கட கடன்னு கடைஞ்சேன். நல்லா சூப்பராக இருந்துச்சு. என்னால் வந்து ஒரு கையில் வீடியோ எடுக்கிறேன், ஒரு கையில் கடைஞ்சேன். அதனால் உங்களுக்கு சரியாக காமிக்க முடியல. ட்ரைபேட் வாங்கணும். செம்ம சூப்பராக இருந்தது இந்த keerai. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்ணெய் மாதிரி இருந்ததுங்க. பார்க்கும்போது எப்படி இருந்தது பாருங்கள், பச்சை பசேல்னு. இந்த keerai போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.